திருப்பூர் மாவட்டம் காளிப்பாளையம் குருவாயூரப்பன் நகர் 108 வீடு பகுதிகளில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி மு. தன்யாஸ்ரீ மாவட்ட அளவில் நடைபெற்ற பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்றார். பள்ளிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் சிறப்பு பிரிவில் முதல் பரிசு பெற்றார். மாணவிக்கு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன், ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், கலெக்டர் கிறிஸ்துராஜ், மண்டல தலைவர் இல. பத்மநாபன் ஆகியோர் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கினார்கள்.